அந்த ஜுரேடாக் மத்திய கைரேகை தரவு தளத்தில் ஒப்பிட்டு பார்ப்பினோம் உங்களோட கைரேகை வேறு ஏதாவது டப்ளின் நாட்டில் இருக்குதாண்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் துஷாந்த். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கிறீங்கன்னு நம்புறேன். அதே போல் நானும் சுகமாக இருக்கிறேன். இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பார்க்க போகிறோம்டா, போன வீடியோவில் வந்து ஒரு ஆள் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தேன் இந்த ஃபிங்கர் நடைமுறையை பற்றி சொல்ல சொல்லி. இந்த காணொலி அதை பற்றி தான் இருக்கும். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னே என்னுடைய வீடியோவை வந்து கிட்டத்தட்ட தொண்ணூறு விதமான ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எனக்கு மிகுந்த உற்சாகத்தை தருகிறது. இன்னும் இன்னும் எனக்கு வீடியோ செய்து போட என்னை உற்சாகப்படுத்துது. அந்த வகையில் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கின்ற நீங்கள் எனக்கு உங்களுடைய ஆதரவை தந்து என்னை ஊக்கப்படுத்துங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டப்ளின் சட்டம் தான், அதாவது டப்ளின் லோன்னு சொல்கிறது எங்கள்கிட்ட தமிழாக்கள் சொல்லிவினம் இந்த ஃபிங்கர், உனக்கு எந்த நாட்டில் ஃபிங்கர் இருக்குது, நீ அந்த நாட்டு ஃபிங்கரோட இங்கே பதியக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிவினோம். அதை பற்றி தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு தெளிவாக வந்து கதைக்கிறேன். அதாவது நான் கதைப்பது வந்து என்னுடைய பேச்சு மொழியில் ஒரு பாமர மக்களும் விளங்குற மொழி நடையில் நான் கதைக்கிறேன். ஏனெண்டா இப்படி கதைச்சா தான் இருக்கின்ற மக்கள் எல்லாருக்குமே இது ஒரு பெரிய ஒரு புரிதல் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் நினைக்கலாம், திடீரென்று ஒருவன் வந்து இந்த சுவிஸை பற்றி கதைக்கிறான், அகதிய விசாவை பற்றி கதைக்கிறான் அப்படி இப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். நான் ஏன் நான் இதுகளை கதைக்கிறேன்டா, கண்டிப்பாக வந்து இப்படியான விஷயங்கள் வந்து இந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு தெரிய வாய்ப்பில்லை. ஏன்னாடா யாரும் இப்படியாக தெளிவாக யாருமே சொல்லவே கிடையாது. அதை நான் பார்த்துட்டு சரி ஓகே, நான் இதுகளை பற்றி மக்களுக்கு கதைப்போம், மக்கள் இதன் மூலம் ஏதாவது மக்களுக்கு பிரயோசனம் இருக்கட்டும் என்ற ஒரு அடிப்படையில் நான் இதுகளை கதைக்கிறேன். இந்த டப்ளின் நடைமுறை வந்து என்னென்னா, இந்த சுவிஸ் நாட்டில் வந்து இந்த டப்ளின் நடைமுறை இருக்குது. இந்த சுவிஸ் நாட்டில் மட்டும் இல்லை, இந்த டப்ளின் சட்டம் வந்து யூரோப் யூனியனுக்குள்ளே இருக்கிற முப்பத்தி ஒரு நாடுகளில் இந்த டப்ளின் நடைமுறை காணப்படுது. இந்த சுவிஸ்லாந்து வந்து ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தான் இந்த டப்ளின் நடைமுறையை வந்து ஏற்றுக்கொள்ளுது. காரணம் என்னென்னா, இந்த சுவிஸ் நாடு வந்து யூரோப் ஒன்றியத்துக்குள்ள இல்லை, யூரோப் யூனியனுக்குள்ள இந்த சுவிஸ் நாடு இல்லை. ஆனால் இந்த சுவிஸ் நாடு வந்து சில சட்டங்களை வந்து யூரோப் ஒன்றியத்தால் கொண்டு வரப்படுகின்ற சில சட்டங்களை வந்து இந்த சுவிஸ் நாடு வந்து கை கொள்ளுது. அந்த அடிப்படையில் வந்து இந்த ஃபிங்கர் நடைமுறையை வந்து இவர்கள் கை கொள்ளினார். சரி, இந்த ஃபிங்கர் என்றா என்னன்னு நீங்க கேட்டீங்கன்னா, நான் சொன்ன இந்த முப்பத்தி ஒரு நாடுகள்ல நீங்கள் ஏதாவது ஒரு நாட்டில் நீங்கள் வந்து உங்களோட ஃபிங்கரை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னு வைங்களேன், அது வந்து நீங்கள் ஏர்போர்ட்டால் வரும்போது ஒருவேளை ஃபிங்கர் கொடுக்கக்கூடிய ஒரு நிர்பந்தம் ஏற்படும். இல்லாட்டிக்கு நீங்கள் ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டின் எல்லையை கடக்கும் போது அங்க உங்களோட ஃபிங்கர் எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்ப இப்படியான சில சந்தர்ப்பங்கள்ல உங்களோட ஃபிங்கரை வந்து அந்தந்த நாடுகள் வந்து எடுத்துடும். ஆனால் நீங்கள் எந்த நாட்டுல போய் பதிய போறீங்களோ அந்த நாட்டுல உங்களோட அகதி தஞ்ச கோரிக்கை, அதாவது உங்களோட புகலிடம் வந்து விண்ணப்பிக்கிறதுக்கு முன்பு, அதாவது இன்னும் சொல்ல போனா உங்களோட புகலிடம் வந்து நடைமுறை செயலாக்கத்துக்கு வருவதற்கு முன்பு காணப்படுகின்ற விடயம் தான் இந்த ஃபிங்கர். அது எல்லா நாட்டிலையும் ஒன்றுதான். அந்த ஃபிங்கரை எடுத்தா பிறகுதான் உங்களை கூப்பிட்டு விசாரணை நடைபெறும். அதாவது இன்னும் சொல்ல போனா அந்த ஃபிங்கர் எடுத்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கு இவரை விசாரிப்போமா இல்லையா, இவருக்கு புகலிடம் கொடுப்பதற்கான அடுத்த படிநிலையில எடுப்போமா இல்லையாண்டு அதுக்கு பிறகுதான் அந்த விசாரணைகள் எல்லாமே எக்ஸட்ரா எல்லாமே வரும். நீங்கள் உதாரணத்துக்கு இந்த சுவிஸ் நாட்டுக்கு வந்துட்டீங்கன்னு வைங்க, நீங்க போய் அந்த கேம்ப்ல இருக்கிறீங்க. சரி, உங்களை வந்து முதல் முதலாக அந்த ஃபிங்கர் எடுக்க தான் கூட்டிட்டு போவீங்க. அந்த ஃபிங்கர் எடுக்க போகும்போது அது ஒரு அறை ஒன்று இருக்கும். அந்த அறையில போயிட்டு ஒரு மெஷின் ஒன்று இருக்கும். அந்த மெஷின்ல போயிட்டு நீங்கள் உங்களோட கையை வைக்கணும். இந்த கை விரல்களை போயிட்டு இந்த பத்து விரல்களையும் போயிட்டு நீங்கள் வைக்கணும். இந்த பத்து விரல்களையும் நீங்கள் வச்சா பிறகு அவர்கள் அந்த ஃபிங்கரை வடிவெல்லாம் எடுத்து போட்டு என்ன செய்யணும்டா, இந்த ஜுரேடாக் மத்திய கைரேகை தரவுத்தளம் என்று ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. அதுல வச்சு உங்கண்ட கைரேகை வந்து வேற ஏதாவது டப்ளின் நாட்டுல இருக்குதா என்று அந்த ஜுரேடாக் மத்திய கைரேகை தரவுத்தளத்துல ஒப்பிட்டு பார்ப்பினா உங்களோட கைரேகை வேற ஏதாவது டப்ளின் நாட்டுல இருக்குதாண்டு. இப்ப நீங்கள் ஒருவேளை அந்த நாட்டுல போயிட்டு அகதி தஞ்சம் கேட்டீங்களா, ஒருவேளை அங்க நிராகரிக்கப்பட்டு தான் இங்க வந்து நீங்கள் அகதி தஞ்சம் கேட்கின்றீர்களா என்று அறிகிறதுக்கும், மற்றது வந்து உங்களோட புகலிட கோரிக்கை வந்து நீங்கள் கைரேகை கொடுத்த டப்ளின் நாடு தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் காரணத்துக்காகவும், மற்றது வந்து நீங்க சட்டவிரோதமாக அந்த டப்ளின் நாட்டுக்குள்ளால இங்க வந்திருக்கின்றீர்களா என்று பார்க்கிறதுக்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்றேனே, நீங்கள் வந்து அவர்களுடைய விசாரணையின் போது சொல்லுவீங்கள், நான் வந்து இத்தாலியினூடாகத்தான் நீங்க சுவிஸுக்கு வந்தேனா, இல்லாட்டிக்கு நீங்கள் சொல்லுவீங்க நான் வந்து ரொமேனியாவூடாக இல்லாட்டிக்கு ஆஸ்திரியாவோடாக ஏதோ ஒரு நாடுகளூடாக வந்தேன்னு சொல்லுவீங்க. அவர்கள் உடனே பாப்பினா ஓகே, அந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த முப்பத்தி ஒரு நாடுகள் இந்த டப்ளின் நாடுகளுக்குள்ள இருக்குது. டப்ளின் சட்டத்துக்குள்ள இருக்கிற இந்த முப்பத்தி ஒரு நாடுகள் ஊடாக நீங்கள் இங்க சுவிஸுக்கு வந்திருந்தால் அவர்கள் பார்ப்பார்கள், ஓகே இப்ப இவர் வந்து இத்தாலியின் ஊடாக இங்க வந்திருக்கிறாருண்டா, அப்ப இத்தாலி அரசாங்கம் எவ்வாறு இவரை வந்து ஃபிங்கர் எடுக்காம இங்க விட்டு இருக்குது, சட்ட விரோதமாக வந்திருக்கிறார் அப்படி என்னும் போது அந்த போர்டர்களை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட் பண்ணிவினோம். ஏர்போர்ட்ல இருக்கிற இமிகிரேஷன் அவங்க சிஸ்டத்தை வந்து மிகவும் கடினமாக்கிவினோம். இவ்வாறான பல கண்காணிப்புகளை பல நடைமுறைகளை செயற்திட்டங்களை வந்து அவர்கள் இறுக்கமாக கொண்டு வரதற்கு இதுவும் ஒரு காரணமாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லை, இந்த ஃபிங்கர் நடைமுறை வந்து உங்களோட நெருங்கிய சொந்தக்காரர் வந்து வேற மற்ற டப்ளின் நாடுகளுக்குள்ள இருக்கணுமா, உதாரணத்துக்கு உங்களோட அப்பாவோ உங்களோட அண்ணாவோ தம்பியோ இவ்வாறு நெருங்கின உங்களோட உறவினர்கள் வந்து மற்ற டப்ளின் நாடுகளில் இருக்கணுமா என்றதை கண்டறியவும் இது உதவுது. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இத்தாலியினூடாக இங்கே வந்துட்டீங்கன்னு வையுங்க. ஒருவேளை இத்தாலியில உங்களோட ஃபிங்கர் இருக்குது, இத்தாலிய அதிகாரிகள் வந்து உங்களை வந்து ஃபிங்கர் எடுத்துட்டு உங்களை விட்டுட்டுனா நீங்கள் இங்கே வந்து பதிகிறீங்க. இங்கே பதியும் போது உங்களுக்கு ஃபிங்கர் இத்தாலி என்று காட்டும். அப்படி இத்தாலி என்று காட்டும் போது இவர்கள் என்ன செய்வினம்ன்றா, இத்தாலிக்கு இத்தாலி அதிகாரிகளிடம் இவர்கள் வந்து கேட்பார்கள், இந்த நபருக்கு உங்களோட நாட்டில் ஃபிங்கர் காணப்படுகிறது, அதனால இந்த நபரை நீங்கள் பொறுப்பு ஏற்கிறீர்களோ என்று கேட்பினர். ஒருவேளை அவர்கள் ஓ நாங்கள் இவரை பொறுப்பேற்கிறோம் என்று சொன்னால் கண்டிப்பாக இவர் அங்கு போய்த்தான் ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது. ஒருவேளை அவர்கள் எவ்வித பதிலும் இல்லாமல் இருந்தால் அவர் இங்கேயே சுவிஸ்லேயே இருக்கலாம். ஆனால் அதற்கு இவர்கள் பத்து மாதங்கள் வெயிட் பண்ண வேண்டும். கிட்டத்தட்ட ஒரு வருடம் என்று நீங்கள் வையுங்கள், சரியா? ஒரு வருடம் அவர்கள் இந்த சுவிஸ் நாட்டில் வெயிட் பண்ணினா தான் அவர்களுடைய ஃபிங்கர் நடைமுறை வந்து ரத்து செய்யப்பட்டு இதற்கு பிறகுதான் இவர்களுடைய புகலிட கோரிக்கை விண்ணப்பம் வந்து நடைமுறைக்கு வரும். சரியா? இதுதான் முறை. சரி, ஒருவேளை நீங்கள் இத்தாலியில உங்களோட ஃபிங்கர் இருந்துச்சு, சரியா? நீங்கள் ஓகே சுவிஸ்ல தான் வந்து பதிய போறேன், இல்லை பிரான்ஸ்ல தான் போய் பதிய போறேன்ட்டு நீங்க நினைக்கிறீங்க. அப்ப நீங்கள் என்ன செய்ய வேணுமெண்டா, இந்த ஃபிங்கர் நடைமுறை வந்து இல்லாமல் போறதுக்கு பதினெட்டு மாதங்கள் தேவைப்படுது. இந்த பதினெட்டு மாதங்கள் வந்து நீங்கள் அந்த நாடுகளில் வந்து உங்களோட அகதி தஞ்ச கோரிக்கையை வந்து கேட்காமல் இருந்தால் அந்த பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு அந்த ஃபிங்கர் வந்து முற்றாக நீக்கப்பட்டுடும். அப்ப நீங்கள் என்ன செய்யலாம்னா, அந்த பதினெட்டு மாதங்களுக்கு பிறகு உங்களுக்கு எந்த நாட்டில் அகதி தஞ்ச கோரிக்கை கேட்க உங்களுக்கு பாதுகாப்பாக உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த நாட்டில் போயிட்டு அந்த பதினெட்டு மாதம் கழிய விட்டு உங்களோட அகதி தஞ்ச கோரிக்கையை நீங்கள் கேட்கலாம். அதற்கு பிறகு அவர்கள் விசாரிக்கின்ற கேள்விகளுக்கு நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் கதைச்சு அதற்குரிய வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றலாம். இதுதான் இந்த ஃபிங்கர் நடைமுறை. இந்த ஃபிங்கர் நடைமுறையினுடைய பிரதான நோக்கம் உங்களுக்கு சொன்ன மாதிரி உங்கள் அகதித்தஞ்ச கோரிக்கைக்கு எந்த நாடு பொறுப்புடையதாக இருக்குது என்றதை பார்க்கிறதுக்காகத்தான் இந்த டப்ளின் சட்ட நடைமுறை. இந்த நடைமுறை வந்து பரஸ்பரத்தை அடிப்படையாக கொண்டு காணப்படுது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இப்ப இவருக்கு இத்தாலி ஃபிங்கர் இருந்தா சுவிஸ் வந்து இத்தாலியை கேட்கும், இவருக்கு பிரான்ஸ் ஃபிங்கர் இருந்தா இந்த நாடு வந்து பிரான்ஸ் நாட்டை கேட்கும். அப்ப அவர்களை கேட்டு அவர்கள் ஓமண்டா அங்க அனுப்புறது, அவர்கள் வந்து இல்லை இவரை நீயே பொறுப்படுத்திக் கொள்ளண்டா, இவர் எங்க போரிடம் கேட்டாரோ அந்த நாடை இவரை பொறுப்படுத்தி கொள்ளும். இதான் நடைமுறை. எனது நண்பர்கள் பல பேர் இங்க சுவிஸ்ல பதிஞ்சு இங்க அவர்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றுடனே அவர்களை வந்து நாடு கடத்துறதுக்குரிய திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கும் போது உடனே அவர்கள் வந்து பிரான்ஸ் நாட்டுக்கோ இத்தாலி நாட்டுக்கோ அவர்கள் வந்து நாடு மாறி போயினம். அப்படி நாடு மாறி போகும்போது அங்கே அவர்கள் வந்து தங்களுடைய அகதி தஞ்ச கோரிக்கையை வந்து சில பேர் வந்து உடனடியாகவே கேட்கினம். சில பேர் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பதினெட்டு மாதம் கழித்து அவர்கள் அங்கு பதியினம். அப்பொழுது அவர்களுடைய ஃபிங்கர் நடைமுறை வந்து காட்டுப்பட வாய்ப்பு கிடையாது. இங்கிருந்து போன உடனே அங்க பதிகிற மக்களுக்கு ஃபிங்கர் காட்டப்படும். ஓகே, நீ வந்து சுவிஸ்ல இருந்தா வந்திருக்கிற என்று காட்டப்படும். அவர்கள் அதற்குரிய நடவடிக்கையில அந்த அரசாங்கம் எடுத்துக்கொண்டு இருக்கும். அவர்கள் வந்து போஸ்ட் பண்ணிவினா நீ எந்த நாட்டிலிருந்து வந்தியோ அந்த நாட்டுக்கு நீ போவண்டு. ஆனால் இவர்களும் வழக்கறிஞர்களை வைத்து வாதாடி வாதாடி கொண்டு இருப்பார்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு மாதங்களுக்குள் அவர்களுடைய அந்த ஃபிங்கர் வந்து இல்லாமல் போக அவர்கள் அங்கே தங்களுடைய அகதி கோரிக்கைக்குரிய விண்ணப்பத்தை அவர்கள் வந்து அங்கே தாக்கல் செய்ய முடியும். இதுதான் அந்த வித்தியாசங்கள். இது இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்க இந்த தகவல்கள் வந்து எங்களோட ஊர்ல இருந்து வரப்போகின்ற மக்களுக்கு மிகவும் பிரயோசனமா இருக்கும். அப்படியான மக்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.